சென்னை மாநகராட்சியில் வெள்ள மீட்புப் பணிகளில் ஈடுபட்டது மற்றும் சேத பாதிப்பிற்கு 968.39 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கும்படி தமிழக அரசிடம் மாநகராட்சி அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. குறிப்பாக நிவாரண முகாம்களில் 14.40 கோடி ரூபாய் செலவில் உணவு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் மிக்ஜாம் புயல் மற்றும் மழையால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டன. சென்னையில் 193 இடங்களில் முதல் மாடி அளவிற்கு மழைநீர் தேக்கம் ஏற்பட்டது. பல பகுதிகளில் மழைநீர் வடிய 5 நாட்கள் வரை ஆனது. மழைநீர் தேங்கிய பகுதிகளில் நீரை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மின்பழுதை சரிசெய்து குடிநீர் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதற்காக மாநகராட்சியின் 23,000 பணியாளர்கள், 18,000 போலீசார், மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அழைத்து வரப்பட்ட பணியாளர்கள் என 50,000த்திற்கும் மேற்பட்டோர் சென்னை மாநகராட்சியில் வெள்ளம் மற்றும் புயல் பாதிப்பை சரிசெய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இவர்கள் அனைவருக்கும் உணவு மற்றும் தங்கும் வசதியை மாநகராட்சி ஏற்படுத்திக் கொடுத்தது. அத்துடன் படகுகள் வாயிலாக மக்களை மீட்டு அவர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டது. குறிப்பாக நிவாரண முகாம்களில் மட்டும் 14.40 கோடி ரூபாய் மதிப்பில் 6 லட்சம் உணவுகளை மாநகராட்சி வழங்கியுள்ளது. இந்த வகையில் சாலை, வாகன சேதம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் மாநகராட்சிக்கு முதற்கட்டமாக 401.53 கோடி ரூபாய், அடுத்த கட்டமாக 566.86 கோடி ரூபாய் என மொத்தமாக 968.39 கோடி ரூபாய் ஒதுக்கும்படி மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளார்.